கோவையில் ரத்னபுரி கோகோ கிளப் சார்பாக நடைபெற்ற மாவட்ட அளவிலான கோகோ போட்டியில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர் கோவை ரத்னபுரி கோகோ கிளப் சார்பாக மாவட்ட அளவிலான கோகோ போட்டி கவுண்டர்மில் பகுதியில் உள்ள புனித ஜான் போஸ்கோ மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது முன்னதாக போட்டி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக சென்ட்ரல் எக்ஸ் மற்றும் ஜிஎஸ்டி சூப்ரிடா ஸ்னேகா பிரின்சி கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்தார் இதில் கௌரவ அழைப்பாளராக புனித ஜான் போஸ்கோ பள்ளியின் முதல்வர் மற்றும் தாளர் ஆயர் பிச்சை ராபர்ட் கலந்து கொண்டு பதினான்கு வயதுக்கு உட்பட்டோருக்கான போட்டியில் மாணவர்கள் மற்றும் மாணவிகள் என தனித்தனி பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றன நாக் அவுட் போட்டிகளாக நடைபெற்ற போட்டியில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர் மாணவர் பிரிவில் என்ஜிஆர் பள்ளி முதலிடத்தை பிடித்து கோப்பையை கைப்பற்றினர் இரண்டாவது இடத்தை ஜான்போஸ்கோ பள்ளியும் மூன்றாவது இடத்தை டிகேஎஸ் பள்ளியும் நான்காவது இடத்தை மதுக்கரை பிருந்தாவன் பள்ளியும் பிடித்தன இதேபோல மாணவிகளுக்கான பிரிவில் சுகுணா பிப் பள்ளி முதலிடத்தை பிடித்து கோப்பையை கைப்பற்றியது இரண்டாம் இடத்தை விவேக் வித்யாலயா என்ஜிஆர் பள்ளி மூன்றாம் இடமும் கவுண்டபாளையம் மாநகராட்சி மேல்நிலை பள்ளி நான்காம் இடத்தையும் பிடித்தது தொடர்ந்து வெற்றி பெற்ற அணிகள் மற்றும் சிறந்து விளையாடிய மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டது போட்டிக்கான ஏற்பாடுகளை ரத்தனபுரி கோகோ கிளப் நிர்வாகிகள் பிரின்ஸ் லின் ரூபன் பிரகாஷ் மதன்குமார் தர்மபிரபு கௌதம் ராம்குமார் ஆகியோர் இணைந்து செய்திருந்தனர் அனைவருக்கும் வணக்கம் கோகோ கோகோ கலைகள் வந்துட்டு வருஷ வருஷம் கோகோவை அடுத்த லெவல் எப்படி கொண்டு போகலாம்னு பிளான் பண்ணி நடத்தி வந்துட்டு இருக்கோம் இது வந்து மெயினா பள்ளி மாணவ மாணவர்களுக்காக நடத்தி கொண்டு வந்திருக்கிறோம் இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா அண்டர் போர்டீன் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் கேட்டகரி நடத்தி கொண்டிருக்கிறோம் இது வந்து எங்களுடைய உதவி வந்து சென்ட் ஜான் போஸ்கோ மெட்டிகலேஷன் கூட உதவி இருக்காங்க எங்க கலவை வந்துட்டு எங்களோட மெயின் மோட்டிவ் என்னன்னு பாத்தீங்கன்னா எங்க கோகோ கேம் அடுத்த லெவல் கொண்டு போறது எங்க மெயின் மோட்டிவ் சரிங்களா மெயின் என்னன்னா பள்ளி மாணவ மாணவர்கள் அடுத்த லெவல் போகணும் அதாவது மாவட்ட லெவலில் இருந்து மாநில லெவலில் இருந்து மாநில லெவலில் இருந்து தேசிய லெவலில் போய் பண்ணி பெற்றுக்கணும் அதுக்காக என்ன பண்ண முடியுமோ நாங்க பண்ணி பண்ணிட்டு இருக்கிறோம் அனைத்து ஸ்பான்சர்களுக்கும் ரொம்ப நன்றி நாங்க தெரிவிச்சுக்கிறோம் இதை நாங்க வருஷம் வருஷம் நாங்க கண்டிப்பா பண்ணிட்டே இருப்போம் எதுக்காக அப்படின்னா கோகோ அடுத்த அளவில் கொண்டு போறதை பண்ணிக்கிட்டே இருப்போம் இந்த இந்த வருஷம் நாங்க கண்டக்ட் பண்ண இந்த டோர்னமெண்ட்ல கிட்டத்தட்ட பாய்ஸ் பெஸ்ட் ஏற்றி ஐம்பத்தாறு டீம் கலந்துக்கிறாங்க ஐம்பத்தாறு டீம்ல கலந்துக்கிட்டு செகண்ட் வந்து அதுல பெஸ்ட் எயிட் டீம் வந்து செமிஃபைனல் பதினொன்று விளையாட போறாங்க அனைத்து ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் போர்த்து நாலு ப்ளேஸ் தர போறோம் எல்லாத்துக்கும் பெஸ்ட் அஃபென்டர் பெஸ்ட் டிஃபெண்டர் பெஸ்ட் ஆல்ரௌண்டர் எல்லா கேட்டகிரிலும் எல்லாத்துக்குமே ப்ளேஸ் வந்துட்டு மேட்ச் லூஸ் பண்ணி போனாலும் அந்த மேட்ச் பண்ண யார் பெஸ்ட் பிளேயர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கும் நாங்க அவார்டு கொடுத்துட்டு இருக்கோம் கோச்சஸ்க்கும் இண்டிவிஜுவா ஒவ்வொரு கோச்சஸ்க்கு கூப்பிட்டு கோச்சஸ்க்கும் நாங்கள் அவார்டு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம் இது பாத்தீங்கன்னா கிளப் மூலியமா கிட்டத்தட்ட கிளப்ல கிட்டத்தட்ட இருபத்தி பேர் பேர் பிசிக்கல் டைரக்டராவும் பிசிக்கல் எஜுகேஷன் இருக்காங்க எல்லாரும் ஒவ்வொரு ஸ்கூல்லையும்

எங்கள் களவத்தில் இருந்து கிட்டத்தட்ட நூற்றிக்கு மேற்பட்ட உறுப்பினர் இருக்கிறோம் நாங்கள் இந்த கேரங்க நடத்துகிறதாகட்டும் ப்ளாயஸை ப்ரொமோட் பண்ணுறதாகட்டும் எல்லாமே களவத்தில் இருக்கிற உறுப்பினர் தான் செஞ்சு கொடுத்துருக்கோம் எங்கள் கழகத்தில் இருந்து ஆர்மிலேயும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லையும் பல்வேறு டிபார்ட்மெண்ட் அரசு துறைகளில் வந்துவிட்டு எக்ஸாம் எழுதி செலக்ட் ஆகி போயிருக்காங்க மேலே இந்த பணியை வருஷம் வருஷம் சிறப்பாக செய்வதில் இருந்து எல்லாத்துக்கும் நான் தெரிவிக்கிறேன்